ஆலங்குளம் அருகே நல்லூரில் கடந்த 4 மாதமாக குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதாக கூறி இன்று 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12 மணி அளவில் கிராம மக்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் நல்லூர் கிராமம் 8வது வார்டு குமரன் தெருவில் 100க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இங்கு கடந்த 4 மாதமாக வீடுகளுக்கு வழங்கப்படும் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதால் மக்கள் பாதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று மக்கள் கூறுகிறார்கள். இந்த நிலையில் இன்று காலை 12 மணியளவில் கிராம மக்கள் ஏராளமானோர் கழிவுநீர் கலந்த குடிநீரை பாட்டிலில் நிரப்பிக்கொண்டு நல்லூர் வைத்திலிங்க சுவாமி கோவில் அருகே திரண்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்ததும் ஆலங்குளம் ஆய்வாளர் மாதவன் மற்றும் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். நல்லூர் ஊராட்சித் தலைவரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தார். குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு உள்ளதா என்பதை அறிந்து அதை சீரமைக்க துரித நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் நீண்ட நேரத்திற்கு பிறகு கிராம மக்கள் கலைந்து சென்றனர்.